Hi friends, welcome to Thilaka's Kitchen. நான் இன்றைக்கி ஒரு சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். நான் எத்தனை விதமான சாம்பார் சாதம் போட்டிருக்கோம், அதில் இதுவும் உண்டு. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ ஒரு கப் அரிசி எடுத்துக்கிறோம், கீரி சம்பா. ஒரு கால் கப் மைசூர் பருப்பு எடுத்துருக்குறோம். இப்போ இது ரெண்டையும் நல்லா கழுவிட்டு இப்போ ப ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்க்குறோம். கால் கப் பருப்புக்கும் ஒரு கப் தண்ணி சேர்க்குறோம். எக்ஸ்ட்ரா ஒரு கப் சேர்க்குறோம். நான் காய்கறிகள் இதில் சேர்க்குறபடியாக அந்த காய்கறிகள் அவிறதுக்கு எல்லாமே நாலு கப் சேர்த்துருக்குறேன். இப்போ இதுக்கு ஒரு கத்திரிக்காய் வெட்டி நான் அதில் சேர்க்குறேன். மஞ்சள் பூசணியும் கொஞ்சம் பீசஸ் கொஞ்சம் சேர்க்குறேன். பீன்ஸ் வந்து ஒரு நாலஞ்சு பீன்ஸ் க்ளீன் பண்ணி அதையும் நான் அதுக்குள்ளே சேர்க்குறேன். இப்போ இதுக்கு பச்சை மிளகாய் ரெண்டு கீரி அதையும் அதில் சேர்க்குறேன். சின்ன வெங்காயம் ஒரு எட்டு பத்து போல் அதையும் சேர்க்குறேன். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு கேரட் ஒரு பெரிய கேரட்டாக பாதி கேரட் சேர்க்குறேன். தக்காளி பழம் பெரிய தக்காளி பழமாக ஒரு தக்காளி பழம் சேர்க்குறேன். சேர்த்து இதெல்லாம் நான் இப்போ ஒண்டா சேர்த்து அவிய விடுறேன். நான் இல்லாமல் நாலு கப் தண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி, கால் கப் பருப்புக்கு ஒரு கப், மரக்கறிக்கு ஒரு கப். இப்போ இதுக்கு மஞ்சத்தூளும் விட்டு நான் கொஞ்சம் சாம்பாரை அவிய விடுவோம். மஞ்சத்தூள் வந்து சாம்பாருக்கு கொஞ்சம் கூடுதலாக தூக்கலாக சேர்க்கணும். இப்போ பெருங்காயம் ஒரு பீஸ் சேர்க்குறேன். சாம்பார் பொடியிலையும் நாங்கள் பெருங்காயம் சேர்த்துருக்குறோம். இப்போ சாம்பாருக்கும் கொஞ்சம் சின்ன பீஸ் பெருங்காயம் சேர்க்குறோம். இது குழம்பு மிளகாத்தூள், நான் இது ஒரு ரெண்டு தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன் குழம்பு மிளகாய் தூள். இது சாம்பார் பொடி, நான் செய்த சாம்பார் பொடி ஒன்றரை தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். சேர்த்து இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி அடிப்பிடிக்காமல் பார்க்கணும். ஏன்னா இந்த சாம்பார் சாதம் வந்து உடனே அடிப்பிடிக்க பார்க்கும். பாத்திரம் வந்து சில்வர் பாத்திரண்டபடியாக. இப்போ இந்த சாதமெல்லாம் நல்லா வெந்து கொண்டு வருது. இதில் புளி கரைசல் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி கரைசல் கரைசி அதில் சேர்க்குறேன். சின்ன ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்க்குறேன். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு நான் வந்து தேங்காய் பால் கட்டி பால் தான் சேர்க்க போகிறேன். ஏன்னா இது கொஞ்சம் பால் ருசியை கொடுக்கும். அதனால் நான் தேங்காய் கட்டி பால் ஒரு கப் பால் சேர்க்குறேன். சேர்த்து இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இந்த பால் சேர்த்தோன்னா இந்த சாதம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு மூணு பேர் சாப்பிடலாம். நாங்கள் ஒரு கப் அரிசி சேர்த்தாலும் மரக்கறியெல்லாம் சேர்க்க ஒரு ஒரு ரெண்டு கப் அளவு வந்துடும். இப்போ ஒரு தாளிப்பொண்ணு கொடுத்தாச்சு. கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை காஞ்ச மிளகாலாம் போட்டு தாளிப்பொண்ணு கொடுத்து சாதம் ரெடி ஆகிட்டு பாருங்கள் இது எப்படி செய்யுதுன்னு சொல்லி. சரியான ஈஸியான சாம்பார் சாதம். இதுக்கு தேவைண்டா சைட் டிஷ்ஷாக ஏதாவது வத்தல் எதுவும் ஃப்ரை பண்ணலாம். இப்போ இது பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.